Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்கலான்னா, கண்டிப்பாக வந்து காம்போ ஆஃபர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பிளான்ட்டும் வந்து காம்போ ஆஃபர் நிறையவே ரீச் ஆச்சு. நிறைய பேர் வந்து இது மாதிரி வந்து ஆஃபர் பிளான்ட் வந்து கொடுங்க அப்படின்றது மாதிரி கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து 5 கேஜியில் வந்து கொண்டு வரல. இப்போதைக்கு வந்து பாட்டில் வந்து அவைலபிளாக வந்திருக்குங்க. பாட்டோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் தாங்க. எந்த பாட்டு எடுத்தாலையும் 150 ருபீஸ் தான். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஜெடிகோ ஆரஞ்சுங்க. 8 இன்ச் பாட்டில் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக்கு. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும் போதே வந்து தெரியும் எவ்வளோ பூ வந்து இந்த சீசன் டைமில் வந்து எவ்வளோ ஃப்ளவரோட கிடைக்குன்னு பாருங்கள். 8 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே அந்த நர்சரி கொடுப்பாங்கன்றது தெரியாது. கண்டிப்பாக நம்ம இது மாதிரி பிளான்ட்ஸ் தான் கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறோம். அதுக்கோசரம் தான் ஒரு செடியை வந்து எடுத்து வச்சு தனியாக வந்து காட்டுறோம். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியல. அதுக்கோசரம் வந்து பிளான்ட்ஸை தனியாக எடுத்து வச்சு காட்டும் போது அவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து புரியுங்க. அப்போ தான் வந்து செடி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். இதுலாமே வந்து ஒயிட் க்ரீப்பர் ரோஸு எந்த அளவுக்கு 8 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து மினியேச்சர் வெரைட்டி தாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி எப்படி வேணால் அலங்காரம் பண்ணுறதுக்கோசரம் ஏற்றி வச்சுக்கலாம். கொடி மாதிரி வந்து போகக்கூடியது. நல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்ற பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வந்து சிங்கிள் பெட்டல் ரோஸுங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக புஷ்ஷாகவே இருக்குது. நியூ பிரான்ச்சஸ், அதாவது நியூ வந்து பட்ஸ் எல்லாமே பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து இப்போதைக்கு ஸ்டாக் வந்துருக்குங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இது மாதிரி பிளான்ட்ஸ் தான் வந்து கஸ்டமருக்கு வந்து அனுப்புறது. பார்க்கும்போதே தெரியும் ஒரு பேபி பிங்க் கலரில் லைட் பிங்க்கில் எந்த அளவுக்கு வந்து ஒரு லுக்கோடு இருக்குதுன்னு பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி வந்து வாங்கி வைக்கும்போது இது எல்லாமே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து வெரைட்டி மாதிரி தான். வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷோக்கோசரம் செம்ம அழகாக இருக்குங்க இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து பாலியந்தா ரெட்டுங்க. இது வந்து 8 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து ஒரு ரெட்டான டார்க் ரெட்டு எந்த அளவுக்கு வந்து இருக்குதுன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். புது பிரான்ச்சஸ் எல்லாமே வருதுங்க. அந்த ஃப்ளவர் முடிஞ்சதை கட் பண்ணி விட்டுங்க, கண்டிப்பாக இன்னும் நல்லா ஃப்ளவர் வந்து கொடுக்குங்க. அடுத்தது வந்து பார்க்குறது இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. கண்டிப்பாக இதோட பேர் வந்து தெரியல நமக்கு. இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது பார்க்குறது வந்து பிளாக் ரோஸுங்க. நிறைய பேர் வந்து 8 இன்ச் பாட்டிலேருந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குவாங்களாம் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து ஃப்ளவரோடு இருக்குன்னு பாருங்கள். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஃப்ளவரோடு இருக்குது, பட்ஸோடு இருக்குது. கண்டிப்பாக வந்து வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இது ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தாங்க இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் ஃப்ளவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃப்ளவரு அந்த அளவுக்கு வந்து இருக்கிறனால செடியை வந்து கீழே வந்து விழுற ஸ்டேஜில் வந்து இருக்குங்க. ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு வீட்டுக்கு முன்னாடி கார்டனிங்க்கு இதெல்லாமே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடுத்தது வந்து பார்க்குறது வந்து மினியேச்சர் வெரைட்டி சம்மர் சீனோ பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஃப்ளவர் எல்லாமே வந்து 1 வீக்கில் கண்டிப்பாக அந்த ஃப்ளவர் எல்லாமே வந்து பூத்துரும். கண்டிப்பாக வந்து மண்டே டிஸ்பேச் பண்ணும்போது இந்த ஃப்ளவர் எல்லாமே வந்து பட்ஸு எல்லாமே பூக்கிற ஸ்டேஜில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டுக்கு வரும்போது ஃப்ளவரோடு கிடைக்குங்க. இது மாதிரி பிளான்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி வைங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷோக்கோசரம் செம்ம அழகாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வந்து கொடுக்குங்க. இது மாதிரி வந்து கலெக்ஷன் எல்லாமே ரேரான கலெக்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றும் கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபோட்டோ இல்லை, அதுக்கோசரம் வந்து தனித்தனியாக ஒரு செடியை வந்து எடுத்து வச்சு காட்டுறோம். இதெல்லாம் மோகனம் எல்லோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நியூ ஷூட்ஸோட 8 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். எத்தனை வந்து எல்லாம் பிரான்ச்சஸ் வந்து இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒரு ஒரு செடியை எடுத்து வச்சு காட்டும் போது தான் கஸ்டமருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து செடி இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து தெளிவாக வந்து வாங்க முடியுங்க. இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு இது பண்ணிங்கனாவே போதும். நாங்கள் வந்து என்ன ரேட்டுன்றது என்ன கொரியருன்றது மென்ஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக மண்டே எல்லாருக்குமே டிஸ்பேச் ஆக போகுதுங்க. அப்போ வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வந்து கேலக்ஸி க்ளோ. நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இது ஒரு 4 செடி மட்டும்தான் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இப்போவே வந்து 2 செடி வந்து புக்கிங் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஆல்ரெடி வந்து வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து புக்கிங் ஆயிடுச்சு. 2 பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு மட்டும் 200 ருபீஸ் வருங்க. ஏன்னா இது ரொம்ப ரேரு. கண்டிப்பாக வந்து நம்ம தேடி தேடி எடுத்தோம். 8 இன்ச் பாட்டில் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து டாக்டர் ரோஸு. இதுவும் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் 200 ருபீஸ் தாங்க. கேலக்ஸி க்ளோ ப்ளஸ் வந்து டாக்டர் ரோஸ் மட்டும்தான் 200, மற்றது எல்லாமே வந்து 150 ருபீஸுங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து ஒயிட் டைகர் ரோஸ். நிறைய பேர் வந்து இதுவும் வந்து ஸ்டாக்கு வந்து இருக்கான்றது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக 5 kg பேக்கில் வந்து வரல. இப்போதைக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் நிறையவே வந்துருக்குங்க. ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 14 இன்ச் பாட்லேயும் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து மிக்னைட் ப்ளூ. மிக்னைட் ப்ளூ வந்து எப்படின்னா ஒரு மிக்னைட்லேயே வந்து ஒரு 4-5 வெரைட்டி வந்து இருக்குங்க. கண்டிப்பாக வந்து மிக்னைட்டில் வந்து blue for you, midnight, blue sky இது மாதிரி வந்து வெரைட்டி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வெரைட்டி வந்து இருக்குன்றது பாருங்கள். மிக்னைட்டில் இது மாதிரி பிளான்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து ஃபயர் ரோஸு. இதுவும் வந்து நம்மக்கிட்ட வந்து 8 இன்ச் பாட்டில் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது, புஷ்ஷாகவே இருக்குது. செடி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலாமே வந்து மினியேச்சர் வெரைட்டி இருந்தாலையும் பூக்கள் வந்து அதிகமாக வந்து கொடுக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து வைக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அதிகப்படியான பூக்கள் வந்து கொடுக்கும். இது வந்து பார்க்குறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வந்து கோல்டு ஸ்ட்ரைக் மாதிரியே தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி பார்க்கும்போது எந்த அளவுக்கு டிஏ வெரைட்டி மாதிரி வந்து இருக்குங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் கண்டிப்பாக பிக்சர் ஷேர் பண்ணாவே போதும். என்ன கொரியர் சர்வீஸுன்னு சொன்னால் போதும். அது மட்டும் சொன்னீங்கன்னா மற்றபடி எதுவும் தேவையில்லை. உங்கள் அட்ரஸ், நேம், ப்ரொஃபஷ்னல் கொரியர்னால் name, MSS place, phone number மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் ST professional, DTDC, speed post இதுக்கு மட்டும் உங்கள் அட்ரஸ் கொடுத்தா போதுங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து இது வந்து ட்ரீ ரோஸ் மாதிரியே இருக்குங்க. ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு திக்னஸாக இருக்கும். ட்ரீ ரோஸ் மாதிரி வந்து மேலே போய் பூக்கும். இந்த பிளான்ட்ஸ் வந்து ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் இந்த மாதிரி அளவில் வந்து இருக்குங்க. ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வேணுன்றவங்க பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வந்து காஷ்மீர் ரோஸுங்க. எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளவரோடு வந்து கிடைக்கும், கண்டிப்பாக பட்ஸோடு கிடைக்கும். இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் தேடி தேடி வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு ஃப்ளவரோட இருக்குன்னு பாருங்கள். கஸ்டமருக்கோசரம் வந்து இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து தேடி வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஒரு மினியேச்சர் வெரைட்டி தாங்க. இது வந்து மூக்குத்தி ரோஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு ஸ்டாக் நம்மக்கிட்ட இப்போ ஒரு 4-5 பிளான்ட் மட்டும் தான் இது ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்னென்ன பிளான்ட்ஸ் வரப்போகுது உங்கள் அப்போ தான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 14 இன்ச் பாட்டில் வந்து மதர் பிளான்ட் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து.